ஒன்றே எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா அரசம்பாளையம் பிரிவுலேருந்து கிணத்துக்கடவுக்கு முன்னாடி அரசம்பாளையம் பிரிவுங்க. அரசம்பாளையம் பிரிவுலேருந்து முன்னாடியே வந்துருங்க. 1.75 சென்டில் ஒரு வீடுங்க. பஞ்சாயத்து லைனு, இபி கலெக்ஷனு எல்லாம் இருக்குதுங்க. சொல்லும் விலை 28 லட்ச ரூபாய்ங்க. 1.75 சென்ட் கிழக்கு பார்த்து கட்டிக்கிறாரு. உள்ள அட்டாச் பாத்ரூம்பு எல்லாம் இருக்குதுங்க. மேலே 10க்கு 16 ஒரு ரூம் போட்டு கட்டிக்கிறாருங்க. பாருங்கள், வீடு இதுதானுங்க. சைட்டுக்குள்ளே இருக்குதுங்க. 10க்கு 16 ஒரு ஹாலுங்க. பாருங்கள், வெளியில் 10க்கு 16 ஒரு ஹாலு. ஃபுல்லாக அட்டாச்சுங்க. அட்டாச் பாத்ரூம் உள்ளேயே சமையல் ரூம்பு. 10க்கு 10 ஒரு பெட்ரூமுங்க. மேலே மாடியில் 10க்கு 16 ஒரு ஹாலுங்க. ஒரு ரூம் போட்டிருக்கிறாரு. 28 லட்ச ரூபா கேட்குறாருங்க. நெகாஷியபிளாக. அவுட்ரு பாத்ரூம் இருக்குது. தண்ணி தொட்டி, அவுட்ரு பாத்ரூம்.
இருங்க இருங்க, வீடியோ எடுக்கிறேங்க பசங்க. இந்தாக்கு வாங்க. உள்ள அட்டாச்.
10க்கு 16 ரூம்பு உள்ள அட்டாச் இருக்குது. சரி.